மக்காவுக்கு செல்லக்கூடிய இடத்தில் அனுப்பக்கூடியவர்கள் அனைவரும் ரசூல்லாவுக்கு சலாம் சொல்லிருங்க என்று சொல்லி அனுப்புகிறார்கள். அப்புறம் இன்னொரு கௌபத்துல்லாவுக்கு சென்றவுடன் முதல் கோரிக்கை வைத்ததை அல்லாஹு கன்ஃபார்மாக கபுல் செய்கிறான் என்று அதையும் பரவலாக மக்களுக்கு சொல்கிறாங்க.
ஹஜ்ஜிக்கு போகிற ஆட்களை போய் சந்தித்து நீங்கள் மதீனாவுக்கு போகும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கள் சலாத்தை சொல்லிருங்க அப்படின்னு சொல்லி விட்றாங்களே, இது சரியாங்கிறாங்க. முதல்ல நீங்கள் விளங்கி கொள்ள வேண்டும், நீங்கள் மதீனாவில் போய் சலாம் சொல்கிறீங்களே அந்த சலாமாக இருந்தாலும், நீங்கள் இங்கே உட்கார்ந்துக்கிட்டு சலாம் சொல்கிறீங்களே அந்த சலாமாக இருந்தாலும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு விளங்குமா, காதில் கேட்குமான்னா கேட்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இன்னலில்லாஹி மலாயிகத்தன் சையாஹீன ஃபில் அர்லி யுபல்லிகூன அன் உம்மத்திய சலாம். அல்லாஹ் வந்து சில மலக்குகளை நியமித்து வைத்திருக்கிறான். அந்த மலக்குகளுடைய டியூட்டி என்னன்னு கேட்டா, என் உம்மத்துமார்கள் எனக்கு சலாம் சொல்லுவாங்கல்ல, அதை கேட்டு என்னிடத்துல கொண்டாந்து சேர்க்கிறது தான் வேலை. அப்ப இந்த சலாம் காதுல விளங்காது, மலக்கு போய் சொல்லுவார். மலக்கு தான் கபருக்குள்ள போக முடியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கஸ்தலத்துக்கு உள்ளக போய் அந்த வேற வேற உலகம் தானே, அதுக்கு மீடியேட்டரா வந்து மலக்கு தான் இருக்கு, மனுஷனை போக முடியாது. நம்ம போனால் நம்ம பணமா போயிடுவோம். அப்போ வந்து அந்த உள்ள போறதுக்குன்னு உள்ள ஆற்றல் பெற்றவங்க யாரு தான்? வானவர்கள் தான். இந்த வானவர்கள் என்ன செய்வாங்களாம், எங்கெங்க சலான் சொல்றாங்களோ அதை வாங்கிட்டு போய் அவங்க தான் என்ன செய்வாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு இன்னாரு சலான் சொன்னாரு அப்படின்னு எத்தி வைப்பார்கள், எடுத்து சொல்வார்கள். இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சலான் சொல்றதுக்கு உடைய அர்த்தம். இப்போ வந்து நீங்க இவர்கிட்ட சொல்லி விட்டாலும் இவர் சொன்னது அங்கே போய் கேட்க போறது இல்லை. நீங்க இங்கே உட்கார்ந்துக்கிட்டு சொன்னாலும் அதையும் ரசூல்லா கேட்க போறது இல்லை. மலக்கு போய் என்ன செய்வாங்க, சொல்லிடுவாங்க. இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு சலான் சொல்வதற்கு ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுகையிலையும் உங்களுக்கு மார்க்கத்தில் கற்றுத்தரப்பட்டிருக்கு. தனியா கூப்பிட்டு ரசூலுல்லாஹ்க்கு சலாம்லாம் சொல்ல வேண்டியதில்லை. நீங்க அத்தையாத்து ஓதுறீங்கல்ல, அத்தையாத்துல என்ன ஓதுறீங்க? அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. நபியே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாங்க. சலாம் சொல்ல சொல்லி அல்லாஹ் சொல்றான் உண்மை. எப்படி அந்த சலாம் சொல்லணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்துட்டாங்க. அத்தஹியாத்துல தனி சலாம்லாம் சொல்ல தேவையில்லை. ஒவ்வொரு நாளும் உங்களை அறியாமலே சலாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகையிலையும் வக்து தொழுகை விட்டுருங்க, நீங்களா விரும்பி தொழக்கூடிய சுன்னத்தான தொழுகைகள், நீங்களா விரும்பி தொழக்கூடிய நபிலான தொழுகைகள், எந்த தொழுகைகளா இருந்தாலும் அந்த தொழுகையில் அத்தஹியாத்திற்கு தானே செய்யுது. எல்லா அத்தஹியாத்துல என்ன ஓதுறீங்க? அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. நபியே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாங்க நம்ம சொல்றோம் தொழுகையில. இது ரசூலுல்லாஹ் கேட்பாங்கண்டா சொல்றோம், கேட்க மாட்டாங்க. எதுக்காக சொல்றோம்? நம்ம இப்படி சொல்வது மலக்குகள் மூலமாக என்ன செய்யாங்க, மலக்கு போய் எடுத்து சொல்வாரு. இதை ரசூலுல்லாஹ் கேட்பாங்கன்னு நினைச்சிடக்கூடாது. இந்த சலாம் ரசூலுல்லாஹ் கேட்கவே கேட்காது. இப்படி சொன்னால் என்ன செய்யும், இன்னாரு இன்னைக்கு வந்து உங்களுக்கு சலாம் சொல்லியிருக்காருன்னு சொல்லி போய் என்ன செய்வாங்க, அதை எடுத்து போய் சொல்லுவாங்க. அப்ப எதுக்கு நீங்க ஒரு ஆள் சொல்லி விடுறீங்க? நீங்க டெய்லி சொல்லிட்டு இருக்கிறீங்களே.
டெய்லி தொழுகையில ரசூலுல்லாவுக்கு சலாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. மற என்ன ஒரு ஆள்கிட்ட போய் சொல்லுங்கிறீங்க, அவர் போய் சொல்லிவிடுவாரா? அவர் போய் சொன்னா ரசூலுல்லாஹ் கேட்டுவிடுமா? அவர் சொல்றதும் சரிதான், நீங்க சொல்றதும் சரிதான், ஒரே மாதிரி மலக்கு தானே கொண்டு போவாரு. அவர் ஃபாஸ்டா ஓடி போயிடுவாரு. மதீனாவுல இருந்துகிட்டு போய் அது என்ன வேகத்துல போகுமோ அதே வேகத்துல ஆலந்தூர்ல இருந்து போய் சேர்ந்துருமே. அது மலக்குடைய வேகம், ஒளி வேகத்துல போகக்கூடியவங்க தானே அவங்க. வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல ஓடி போயிடுவாரு. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் ஏன் சொல்லி அனுப்புறீங்க? இது சொல்லி அனுப்புதல் என்பது வந்து இது ஒரு மடத்தனம். அது போக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வந்து அவங்க மரணித்த பிறகு, அது மார்க்கமாக இருந்தால் உதாரணத்துக்காக சொல்றேன், சஹாபாக்கள்லாம் என்ன செய்யலை, மக்காவில் இருந்தாளுங்க மதீனாவுக்கு போகும்போது எனக்கு சலாம் சொல்லிருங்கன்னு சொல்லி அனுப்புனாங்களா? அப்படி சொல்லிலாம் அனுப்ப கிடையாது. அப்படியான ஒரு முறையை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன செய்யலை, கற்று தரலை. அதனால நம்மளே நீங்க தனியாக ரசூலுல்லாஹ்வுக்கு சலாம் சொல்றதுக்கு நீங்க முயற்சிலாம் எடுக்க வேணாம். தொழுதுகிட்டு வாங்க, நீங்க சலாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. நீங்க தொழுது வந்தீர்களே ஆனால் ஒவ்வொரு தொழுகையிலையும் ஓதும் போது, அத்தஹியாத்து ஓதும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹுக்கு என்ன செய்றீங்க? நீங்க சலாம் சொல்லி கொண்டு தான் இருக்கிறோம், எல்லாரும் சலாம் சொல்லி கொண்டு தான் இருக்கிறோம். அதுதான் சலாம். வேற ஒன்றும் தனியாக ஸ்பெஷலாக வேண்டிய அவசியம் கிடையாது, சொல்லி விட வேண்டிய அவசியம் கிடையாது. இது ஒரு விஷயம். அடுத்து என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம ஹரமுக்கு போகிறோம்ல, மக்காவுக்கு போகிறோம்ல, காபத்துல்லாவுக்கு போகிறோம்ல, அது போன உடனே மொத்த மொத்தம் எதை கேட்குறோமோ அதை அல்லாஹ் ஏற்றுக்கிறோமா அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையாங்கிறாங்க. அப்படிலாம் எந்த ஒரு hadees லையும் நமக்கு என்ன செய்யல, சொல்லப்பட கிடையாது. எல்லாத்தையுமே ஏற்றுக்குருவான் அல்லாஹ். என்ன செய்வான்? நம்முடைய எண்ணம் சுத்தமாக இருந்தால், நம்முடைய இஹ்லாஸ் தூய்மையாக இருந்தால் அல்லாஹ் வந்து எல்லா கோரிக்கைகளையுமே, ஹரமுல கேட்கக்கூடிய எல்லா கோரிக்கைகளையுமே ஏற்றுக்கொள்வான். முத முத கேட்கறது தான் ஏற்றுக்கிறது. ரெண்டாவது கேட்கலாம், அது இங்கே வேண்டாம் நம்ம சொல்லுவோம். ரெண்டு கேள்வி கேட்டீங்கன்னா முத கேள்வி தான் பதில் சொல்லுவோம் அப்படின்னு நம்ம வேண்டாம் சொல்லிக்கலாமே தவிர அல்லாஹ்வுக்கு இந்த கணக்கெல்லாம் கிடையாது. அவனுக்கு என்ன குறையா போகுது, அவனுக்கு தான் அம்புட்டு கோரிக்கை ஏற்றுக்குருவான். ஆனால் ஏற்றுக்கிறதுங்கிறது மூணு வகை இருக்கிறது. அந்த மூணு வகையில் ஏதாவது ஒன்றில் ஏற்றுக்குவான். ஒன்று கேட்டதை தருவான், இல்லைன்னா அதை விட சிறந்ததை தருவான், அல்லது அதுக்கு பதிலாக உங்களுக்கு வரவிருந்த ஒரு முசீபத்தை நீக்கிவிட்டு இதை போய் கேட்டுட்டு இருக்க உனக்கு அதை விட பெரிய ஆபத்து இருந்துச்சு இப்போ அதை நீக்கிட்டேன்னு அல்லாஹ் என்ன செய்வான்? இதை மூணு வகையில் ஒன்று ஏற்றுக்கொள்வான்னு hadees இருக்கு பாருங்க. அந்த மாதிரி நம்முடைய எல்லா கோரிக்கைகளுமே எல்லாம் ஏற்றுக்குருவானே தவிர முத முத கேட்கறது தான் ஏற்றுக்குருவாங்கிறதுலாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. மார்க்கு தான் சூதாட்ட மாதிரிலாம் கிடையாது. அல்லாவிடத்துல வந்து எல்லாத்தையுமே என்ன செய்யலாம், கேட்கலாம். ஒன்று ஏற்றுக்கிறது அவனுக்கு 1000 ஏற்றுக்கணும், அவனுக்கு என்ன கஷ்டமா ஆகுன்னு ஆகிட்டு போக போகுது. ஒன்று ரொம்ப மனுஷன் தான் என்ன செய்வான், என்னோட எல்லாரும் கேட்குறீங்க ஒன்று வாங்கிட்டு போ, அம்பிட்டு போய் தர முடியாதுன்னு சொல்லலாம். ஏன் கொடுத்தா குறைஞ்சி போயிரும்ல. அல்லாவுடைய விஷயத்தை பொறுத்தவரைக்கும் நம்பர்லாம் லிமிட்டு கிடையாது. எது கோடி கேட்டாலும் கோடி ஏற்றுக்குருவான், அவனுக்கு கஷ்டம் கிடையாது.